லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். 5/2/2024 draw number 755. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 940 ABC 884 992 009. அதாவது டபுள்ஸ் வரும் என்று திரும்பவும் டபுள்ஸ் வர வாய்ப்புள்ளது. இனி கேரளா டிக்கெட்டில் அதிகமாக பரிசு விழும் என்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை. காரணம், மீண்டும் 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 டபுள்ஸ் அடிப்பதால். இனி விளையாட விரும்பும் நபர்கள், லாட்டரி விளையாட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆல்போர்டை முதல் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளவும். இரண்டாவது வாய்ப்பாக ABSBC வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் ஒரு சான்ஸுக்கு மேல் வைக்காதீர்கள். அதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் எடுத்துக்கொள்ளுங்கள். 3 வாய்ப்பு உள்ளதென்றால் ஏதேனும் ஒன்றை மட்டும் வைத்து விளையாடுங்கள். உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்கள். போகிற போக்கை பார்த்தால் லாட்டரி அந்த KL lottery விளையாடும் மோகம் கிட்டத்தட்ட குறைந்துவிடும் என்றே எனக்கு தோணுகிறது. அதுவும் ஒரு நன்மைக்கே. இந்த விளையாட்டின் மோகம் குறைவதும் ஒரு நன்மைக்கே என்றுதான் நான் கருதுகின்றேன். இருந்தாலும் ஒரு பழக்கம் என்பது விட முடியாது. ஆகையினால் அந்த பழக்கத்தை விட முடியாது என்ற ஒரு காரணத்தினால் கம்மியாக விளையாடவும். ஏதோ ஒன்று உங்கள் கடமைக்கு போட்டுவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்கள், குடும்பத்தை கவனியுங்கள். இதில் அதிகமாக நாட்டம் கொள்ளாதீர்கள் என்று இதன் மூலம் நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இதில் உள்ள இதற்கு முன்பு இருந்த ஆர்வம் இப்பொழுது இல்லை. எனக்கு மிகவும் குறைந்து கொண்டே வருகிறது. காரணம் என்ன காரணம் என்றே எனக்கு தெரியவில்லை. 15 வருட எனது அனுபவத்தில் நீங்கள் 15 வருட சார்ட்டை கூட எடுத்து பார்க்கலாம். 15 வருட காலத்தில் இப்படி தொடர்ந்து டபுள்ஸ் வந்து கொண்டிருப்பது ஜனவரியிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது பிப்ரவரி மாதத்திலும் தொடங்கியுள்ளது. ஆகையினால் எவ்வளவுக்கு அளவு கம்மியாக விளையாட வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கம்மியாக விளையாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆல்போர்டு 940, ABC 884, 992, 009, ABAC BC 00 99 88, ACBC 116644. இதை உங்கள் மனம் விரும்பும்படி ஏதாவது ஒன்றை மட்டும் வைத்தால் போதுமானது என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். திங்கட்கிழமை குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நேரத்தில் உங்கள் கடமையை மட்டும் செய்து வாருங்கள். தொடர்ந்து கடைபிடியுங்கள். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் கடைபிடியுங்கள். இப்பொழுது பரிசு விழுவது என்பது மிகவும் அரிதாக உள்ளது. ஆகையினால் தொடர்ந்து நல்ல நேரம் பார்த்து போடுங்கள். உங்களுக்கு விதிப்பயன் இருந்தால் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு வர காத்திருக்கிறது. 48 நாட்கள் என்பது ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் என்பது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள் ஆகும். இவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்வதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். மீண்டும் நான் கூறிக்கொள்வது, அளவாக விளையாடுங்கள். ஒரே ஒரு சான்ஸுக்கு மேல் வைக்காதீர்கள் என்று மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்கிறேன். எனக்கு தெரிந்தவரை எத்தனையோ வருடங்களாக நடத்தி யூடியூப்பில் கெஸ்ஸிங் போட்டவர்கள் எல்லோருமே திகைத்து போய் திணறி போய் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மிஷினில் டபுள்ஸ் வருவதால் நான் என்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறேன். அதேபோல் நீங்கள் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் வைத்துவிட்டு உங்கள் கடமையை செய்து கொண்டே போகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.